வணக்கம் நண்பர்களே நமது வாசிகள் சேனலில் தினம் தினம் நாற்பது திருக்குறளும் அதன் விளக்கமும் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு அறிவை வளர்த்து விடுங்கள் குரல் தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று இன்றியமையாச் சிறப்பின ஆயினும் குன்ற வருப விடல் உரை இன்றியமையாத சிறப்பை உடைய செயல்களே ஆயினும் குடிப்பெருமை தாழுமாறு வரும் செயல்களை ஒருவன் செய்யாமல் விட வேண்டும் குரல் தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு சீரினும் சீரல்ல செய்யாரே சீரோடு பேராண்மை வேண்டு பவர் உரை புகழோடு பெரிய ஆண்மையும் விரும்புகின்றவர் புகழ் தோடும் வழியிலும் குடிப்பெருமைக்கு ஒவ்வாத செயல்களைச் செய்யமாட்டார் குரல் தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று முற்றுப்புள்ளி பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு உரை செல்வம் பெருகியுள்ள காலத்தில் ஒருவனுக்குப் பண்பு வேண்டும் செல்வம் குறைந்து சுருங்கும் வறுமையுள்ள காலத்தில் பணியாத உயர்வு வேண்டும் குரல் தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு தலையின் இழந்த மயிரனையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை உரை மக்கள் தம் உயர்வுக்கு உரிய நிலையிலிருந்து தாழ்ந்தபோது தலைமையிலிருந்து விழுந்து தாழ்வுற்ற மயிரினை போன்றவர் ஆவர் குரல் தொள்ளாயிரத்து அறுபத்தைந்து குன்றின் அணையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றி அணைய செயின் உரை மலை போல் உயர்ந்த நிலையில் உள்ளவரும் தாழ்வுக்கு காரணமான செயல்களை ஒரு குன்றிமணி அளவு செய்தாலும் தாழ்ந்து போய்விடுவர் குறள் தொள்ளாயிரத்து அறுபத்தாறு புகழின்றால் புத்தேனாட் நாட் துல்லியாதால் பின் சென்று நிலை உரை மதியாமல் இகழ்கின்றவரின் பின் சென்று பணிந்து நிற்கும் நிலை ஒருவனுக்கு புகழும் தராது தேவரலகிலும் செலுத்தாது வேறு பயன் என்ன குறள் தொள்ளாயிரத்து அறுபத்தேழு ஒட்டார்பின் சென்றொருவன் வாழ்த்தலின் அந்நிலையை கெட்டான் எனப்படுதல் நன்று உரை மதியாதவரின் பின் சென்று ஒருவன் உயிர் வாழ்வதை விட அவ்வாறு செய்யாத நிலையில் நின்று அழிந்தான் என்று சொல்லப்படுதல் நல்லது குரல் தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு மருந்தோமற்றூ வாழ்க்கை பெருந்தகைமை பீடழிய வந்த இடத்து உரை ஒருவனுடைய பெருந்தகைமை தன் கெட நேர்ந்த போது அவன் உடம்பை மட்டும் காத்து வாழும் வாழ்க்கை சாவாமைக்கு மருந்தோ குரல் தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னார் உயிர்நீப்பர் மானம் வரின் உரை தன் உடம்பிலிருந்து மயிர் நீங்கினால் உயிர் வாழாத கவரிமானைப் போன்றவர் மானம் அழிய நேர்ந்தால் உயிரை விட்டுவிடுவர் குரல் தொள்ளாயிரத்து எழுபது இழிவரின் வாழாத மானம் உடையார் ஒளி தொழு தேத்தும் உலகு உரை தமக்கு யாதேனும் இழிவு நேர்ந்தால் உயிர் வாழாத மானம் உடையவரின் புகழை உலகத்தார் தொழுது ஏந்தி நிற்பார்கள் குரல் தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று ஒளியொருவட்குள்ள வெறுக்கை இழியொருவட் கஃப்திரந்து வாழ்த்தும் எனல் உரை ஒருவனுக்கு ஒளி ஊக்கமிகுதியே ஆகும் ஒருவனுக்கு இழிவு அந்த ஊக்கம் இல்லாமலேயே உயிர் வாழலாம் என்று எண்ணுதலாம் குரல் தொள்ளாயிரத்து எழுபத்தி பிறப்பாக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமை யான் உரை எல்லா உயிர்க்கும் பிறப்பு ஒரு தன்மையானதே ஆயினும் செய்கின்ற தொழில்களின் உயர்வு தாழ்வு வேறுபாடுகளால் சிறப்பியல்பு ஒத்திருப்பதில்லை குறள் தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று மேலிருந்து மேலல்லார் மேலல்லர் கீழிருந்தும் கீழல்லார் கீழல்லவர் உரை மேல்நிலையில் இருந்தாலும் மேன்மை பண்பு இல்லாதவர் மேலானவர் அல்லர் கீழ் நிலையில் இருந்தாலும் இழிகுணம் இல்லாதவர் கீழ் மக்கள் அல்லர் குறள் தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு ஒருமை மகளிரே போல பெருமையும் தன்னைத்தான் கொண்டொழுகின் உண்டு உரை ஒரு தன்மையான கற்புடைய மகளிரைப் போல் பெருமை பண்பும் ஒருவன் தன்னைத்தான் காத்து கொண்டு நடந்தால் உளதாகும் குறள் தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து பெருமையுடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமையுடைய செயல் உரை பெருமை பண்பு உடையவர் செய்வதற்கு அருமையான செயலை செய்வதற்கு உரிய நெறியில் செய்து முடிக்க வல்லவர் ஆவர் குறள் தொள்ளாயிரத்து எழுபத்தாறு முற்றுப்புள்ளி சிறியார் உணர்ச்சியுள் இல்லை பெரியாரை பேணிக்கொள் வேமென்னும் நோக்கு உரை பெரியாரை விரும்பி போற்றுவோம் என்னும் உயர்ந்த நோக்கம் அவருடைய சிறப்பை உணராத சிறியோரின் உணர்ச்சியில் இல்லை குறள் தொள்ளாயிரத்து எழுபத்தேழு இறப்பை புரிந்த தொழிற்றாம் சிறப்புதான் சீரல் லவர்கன் படின் உரை சிறப்பு நிலையும் தனக்கு பொருந்தாத சீரற்ற கீழ் மக்களிடம் ஏற்பட்டால் வரம்பு மீறிய செயலை உடையதாகும் குறள் தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து உரை பெருமை பண்பு எக்காலத்திலும் பணிந்து நடக்கும் ஆனால் சிறுமையோ தன்னை தானே வியந்து பாராட்டிக் கொள்ளும் குறள் தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது பெருமை பெருமிதம் இன்மை சிறுமை பெருமிதம் ஊர்ந்து விடல் உரை பெருமை பண்பு செருக்கு இல்லாமல் வாழ்த்தல் சிறுமையோ செருக்கே மிகுந்து அதன் எல்லையில் நின்று விடுவதாகும் குறள் தொள்ளாயிரத்து எண்பது அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமைதான் குற்றமே கூறிவிடும் உரை பெருமை பண்பு பிறருடைய குறைபாட்டை மறைக்கும் சிறுமையோ பிறருடைய குற்றத்தையே எடுத்துச் சொல்லிவிடும் குரல் தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று கடனென்ப நல்லவை எல்லாம் கடனறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு உரை கடமை இவை என்று அறிந்து சான்றாண்மை மேற்கொண்டு நடப்பவர்க்கு நல்லவை எல்லாம் இயல்பான கடமை என்று கூறுவர் குரல் தொள்ளாயிரத்து எண்பத்திரண்டு முற்றுப்புள்ளி குணநலன் சான்றோர் நலனே பிறநலம் என்னலத்துள்ளதோம் அன்று உரை சான்றோரின் நலம் என்று கூறப்படுவது அவருடைய பண்புகளின் நலமே மற்ற நலம் வேறு எந்த நலத்திலும் சேர்ந்துள்ளதும் அன்று குரல் தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோ சால் பூன்றிய தூண் உரை அன்பு நாணம் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மை என்னும் ஐந்து பண்புகளும் சால்பு என்பதை தாங்கியுள்ள தூண்களாகும் குரல் தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு முற்றுப்புள்ளி கொல்லா நலத்தது நோன்மை பிறர் தீமை சொல்லா நலத்தது சால்பு உரை தவம் ஓர் உயிரையும் கொல்லாத அறத்தை அடிப்படையாக கொண்டது சால்பு பிறருடைய தீமையை எடுத்துச் சொல்லாத நட்பண்பை அடிப்படையாக கொண்டது குரல் தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை உரை ஆற்றலுடையவரின் ஆற்றலாவது பணிவுடன் நடத்தலாகும் அது சான்றோர் தம் பகைவரை பகைமையிலிருந்து மாற்றுகின்ற கருவியாகும் குறள் தொள்ளாயிரத்து எண்பத்தாறு சால்பிற்கு கட்டளை யாதெனின் தோல்வி துளையல்லார் கண்ணும் கொழல் உரை சால்புக்கு உரைகள் போல் மதிப்பிடும் கருவி எது என்றால் தமக்கு ஒப்பில்லாத தாழ்ந்தோரிடத்திலும் தோல்வியை ஏற்றுக்கொள்ளும் பண்பாகும் குறள் தொள்ளாயிரத்து எண்பத்தேழு இன்னாசை தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு உரை துன்பமானவற்றைச் செய்தவர்க்கும் இனிய உதவிகளைச் செய்யாவிட்டால் சான்றோரின் சால்பு என்ன பயன் உடையதாகும் குரல் தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு முற்றுப்புள்ளி இன்மை ஒருவர் கிழிவன்று சால்பெண்ணும் திண்மையுண்டாக பெறின் உரை சால்பு என்னும் வலிமை உண்டாகப் பெற்றால் ஒருவனுக்கு பொருள் இல்லாத குறையாகிய வறுமை இழிவானது அன்று குரல் தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது ஊழி பெயரினும் தாம்பெயரார் சான்றாண்மை காழி எனப்படுவார் உரை சால்பு என்னும் தன்மைக்கு கடல் என்று புகழப்படுகின்றவர் ஊழிக் காலத்தின் வேறுபாடுகளை நேர்ந்தாலும் தாம் வேறுபடாமல் இருப்பர் குரல் தொள்ளாயிரத்து தொன்னூறு சான்றவர் சான்றாண்மை குன்றின் இருநிலத்தான் தாங்காது மன்னோ பொறை உரை சான்றோரின் சால்பு நிறைந்த பண்பு குறைபடுமானால் இந்த பெரிய நிலவுலகமும் தன் பாரத்தை தாங்க முடியாமற் விடும் குரல் தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று எண்பதத்தால் ஏதல் எளிதென்ப யார்மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு உரை பண்பு உடையவராக வாழும் நல்வழியை யாரிடத்திலும் எளிய செவ்வியுடன் இருப்பதால் அடைவது எளிது என்று கூறுவர் குரல் தொள்ளாயிரத்து தொன்னூற்றிரண்டு அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு உரை அன்புடையவராக இருத்தல் உயர்ந்த குடியில் பிறந்த தன்மை அமைந்திருத்தல் ஆகிய இவ்விரண்டும் பண்பு உடையவராக வாழும் நல்வழியாகும் குரல் தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று உருப்பொத்தல் மக்களோப்பன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு உரை உடம்பால் ஒத்திருத்தல் மக்களோடு ஒப்புமை அன்று பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திருத்தலே கொள்ளத்தக்க ஒப்புமையாகும் குறள் தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் ராட்டும் உலகு உரை நீதியையும் நன்மையையும் விரும்பி பிறர்க்கு பயன்பட வாழும் பெரியோரின் நல்ல பண்பை உலகத்தார் போற்றிக் கொண்டாடுவர் குறள் தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து நகையுள்ளும் இன்னா திகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு உரை ஒருவனை இகழ்ந்து பேசுதல் விளையாட்டிலும் துன்பம் தருவதாகும் பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தில் பகைமையிலும் நல்ல பண்புகள் உள்ளன குறள் தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு பட்டின் துலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண் உரை பண்பு உடையவரிடத்தில் பொருந்தியிருப்பதால் உலகம் உள்ளதாய் இயங்குகின்றது அக்து இல்லையானால் மண்ணில் புகுந்து அழிந்து போகும் குறள் தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழு அறம்போலும் ரேனும் மரம்போல்வர் மக்கட்பண் பில்லா தவர் உரை மக்களுக்கு உரிய பண்பு இல்லாதவர் அறம்போல் கூர்மையான அறிவுடையவரானாலும் ஓரறிவுயிராகிய மரத்தை போன்றவரே ஆவர் குறள் தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றார் ஆதல் கடை உரை நட்பு கொள்ள முடியாதவராய் தீயவை செய்கின்றவரிடத்திலும் பண்பு உடையவராய் நடக்க முடியாமை இழிவானதாகும் குறள் தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது முற்றுப்புள்ளி நகல்வல்லர் அல்லார்க்கு அல்லார்க்குமாயிரு ஞாலம் பட்டன்றிருள் உரை பிறரோடு கலந்து பழகி மகிழ முடியாதவர்க்கு மிக இந்த உலகம் ஒளியுள்ள பகற் காலத்திலும் இருளில் கிடப்பதாம் குறள் ஆயிரம் முற்றுப்புள்ளி பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்திமை தர்று உரை பண்பு இல்லாதவன் பெற்ற பெரிய செல்வம் வைத்த கலத்தின் தீமையால் நல்ல பால் தன் சுவை முதலியன கெட்டாற் போன்றதாகும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்